தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ருவாண்டா குடியரசுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ருவாண்டா குடியரசு என்பது ஆப்பிரிக்காவின் நடுப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் கிகாலி ஆகும். இங்கு சுமார் 1,36,00,000க்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இவர்களில் 94% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பொருளாதாரமானது விவசாயத்தை பிரதானமாய் நம்பியுள்ளது. அது மாத்திரமல்ல, இவர்களுக்குள்ளே பல வறுமையும் காணப்படுகிறது. வறுமை இல்லாத ஒரு நாடாக ருவாண்டா மாறும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். 1994 இன படுகொலையின் போது ருவாண்டாவின் பொருளாதாரம் பெரிதளவிலும் பாதிக்கப்பட்டது. கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய ரட்சிப்பு இந்த ருவாண்டா தேசத்திலே உண்டாகும்படியாகவும் வாலிபர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரும் ரட்சிப்படையும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ருவாண்டா தேசத்துக்காக நாங்கள் தெய்வ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 1,36,00,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த ருவாண்டா தேசத்தை கர்த்தர் இன்றைக்கு நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரட்சிப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இங்குள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லை ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு நினைவு கூர்ந்து நீர் இந்த தேசத்தை ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த தேசத்தின் ஜனங்கள் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க. திருச்சபையிலே கள்ள உபதேசங்கள் தொனிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே, உண்மையாக துப்புரவாக சுவிசேஷம் தொனிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் இந்த நாளை ருவாண்டா தேசத்தை கண்ணோக்கி பார்க்கிறீங்க. உம்முடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். இத்தேசத்துல வறுமையில இருக்கிற ஜனங்களை கர்த்தர் வறுமையிலிருந்து விடுதலையாக்கி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.